ஆதிபகவன் முதற்றே உலகு. ஏன் முதற்றே உலகு அப்படின்னு போட்டார்? முதற்று உலகுன்னு போடக்கூடாதா? ஏகாரம் தேற்றத்தின் கண் வந்தது அப்படின்னு எழுதுவார். பிரிநிலை ஏகாரம், தேற்ற ஏகாரம் என்று தமிழ் இலக்கணம் ரெண்டு வகை உண்டு. பிரிநிலை ஏகாரம் என்பது ஒன்றிலிருந்து ஒன்றை பிரித்து கூறுவது, புரியுங்களா? தேற்ற ஏகாரம் என்பது ஒன்றை உறுதிப்படுத்துவது. வள்ளுவரும் ஒரு புலவர் அப்படின்னு சொன்னால் எல்லா புலவர்கள்லையும் வள்ளுவரும் ஒரு புலவர் அப்படின்னு அடங்கிடும். வள்ளுவரே புலவர் அப்படின்னா எத்தனை புலவர் இருந்தானடா, வள்ளுவர் தான் புலவர், புரியுங்களா? இது தேற்றத்தின் கண் வந்தது அப்படிம்பார் பரிமேலழகர். பிரிநிலை ஏகாரம்னா வள்ளுவரும் ஒரு புலவர் அப்படின்னா எல்லா புலவரோட வள்ளுவரும் ஒரு புலவர், புரியுங்களா? அதை பிரித்து காமிக்கணும். வள்ளுவரே புலவர் அப்படிங்கிறதுக்கும் வள்ளுவரும் ஒரு புலவர் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரே ஒரு ஏவண்ணா போட்டு எங்கே ஏவண்ணா வந்திருக்கு இதில்? அகர அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, முதற்றே அப்படின்னு ஒரு ஏனாவை போட்டு தமிழ் இலக்கணம், அதில் ஒரு இலக்கணம் பிரிநிலை ஏகாரம், தேற்ற ஏகாரம், இது ஒரு இலக்கணம். அதே போல் எடுத்துக்காட்டு உவமை, தலைமை பற்றி எடுத்துக்காட்டு உவமை அப்படிம்பார். அது என்ன தலைமை பற்றி எடுத்துக்கண்டு காட்டு உவமை? எப்படி அச்சரங்களுக்கு ஆனா முதல் எழுத்தாக இருக்கிறதோ இந்த ஆண்டவன் இந்த உலகத்துக்கு மூ மூலமாக இருப்பான், புரியுங்களா? இப்போ அச்சரங்களுக்கு எப்படி ஆனா முதல் எழுத்தானது? இது தலைமை பற்றிய வந்த ஓமை, எடுத்துக்காட்டு ஓமைம்பார். அதாவது தலைமை எதுக்கு தலைமை? மற்ற விகார எழுத்துக்களுக்கு ஆனா தலைமை. இப்போ ஆனா விட்டு மற்ற எழுத்துக்கள்லாம் விகாரத்தினால் வந்தது. உராவே இல்லாமல் வந்த சத்தம் ஆனா. மனித உடம்பிலிருந்து உராவே இல்லாமல் குழந்தை பிறந்தாலும் வர சத்தம் முதல்ல ஆனா. எனவே இந்த எழுத்துக்களுக்கு தலைமை தாங்குவது ஆனா, மற்ற எழுத்துக்கள் விகார எழுத்துக்கள், புரியுங்களா? அதே போல் இந்த உலகத்துக்கு ஆண்டவன் முதலாக இருக்கிறான். நான் சொல்றது புரியுங்களா? ஆகவே தலைமை பற்றி வந்த எடுத்துக்காட்டு உவமை அப்படிம்பார் பரிமேலழகர். எடுத்துக்காட்டு உவமை என்றால் என்ன? போல் என்ற உருவு வராவிட்டால் அது எடுத்துக்காட்டு உவமை. அவள் கிளி போல இருக்கிறார். இந்த போல் என்ற வந்தால் புரியுங்களா, வராமல் இருந்தால் எடுத்துக்காட்டு உவமை, புரியுங்களா? உவமை என்பது ஒரு பொரு ஒரு பொருட் ஒப்புடையாக இருக்க வேண்டும். ஒரு தெரியாத பொருளை நாம் தெரிந்து கொள்வதற்கு தெரிந்த பொருளை வைத்து கூறுவதுதான் உவமை, புரியுங்களா? அதே போல இது எடுத்துக்காட்டு வந்த உவமை அப்படிம்பார் பரிமேலழகர்.